ரோஹித் ஷர்மாவை சீண்டிய காங்கிரஸ் புள்ளி பப்புவின் பரிதாப நிலைமை வெளியான பரபரப்பு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் நடத்தும் ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் போட்டி துபாயில் நடந்து வருகிறது. நேற்று துபாயில் நடைபெற்ற கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதின. இதில் இந்தியா நாற்பத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தில் இந்திய அணியின் கேப்டன் rohitsharma பதினைந்து ரன்களில் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து ரோஹித் ஷர்மாவை பாடி ஷேமிங் செய்யும் விதமாக காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ShamaMohamed தெரிவித்த கருத்து விமர்சனத்தை பெற்றுள்ளது. நேற்று நடந்த போட்டியில் இந்திய அணி அதிரடியாக பந்து வீசி நியூசிலாந்து வீரர்களை சுருட்டினர். rohitsharma இன்னொரு ஐசிசி கோப்பையை வெல்வார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதனிடையே rohitsharma குறித்து காங்கிரஸ் நிர்வாகி ShamaMohamed கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் நிர்வாகி ShamaMohamed தனது எக்ஸ் பக்கத்தில், ஒரு விளையாட்டு வீரராக rohitsharma அதிக உடல் எடையுடன் இருக்கிறார். அவர் இன்னும் உடல் எடையை குறைக்க வேண்டும். அதேபோல் இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிகவும் தகுதியில்லாத கேப்டன் rohitsharma தான் என்று பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே ரோஹித் ஷர்மாவின் ஃபிட்னஸ் குறித்து ரசிகர்களும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசியல்வாதியான ShamaMohamed கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சமந்தா குறித்து தெலுங்கானா காங்கிரஸ் அமைச்சர் தெரிவித்த கருத்து பெரும் விமர்சனத்தை பெற்றது. குறிப்பாக சினிமா நட்சத்திரங்கள் கடுமையாக பதில் கொடுத்து வந்தனர். அதுபோலவே இப்போது ShamaMohamed தெரிவித்த கருத்தால் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த காங்கிரஸ் நிர்வாகியையும் விமர்சனம் செய்து வருகின்றனர். பாஜகவினரும் ஷாமா முகமதுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர். இதனால் உடனடியாக அந்த பதிவை நீக்கியுள்ளார் ShamaMohamed. இது அரசியல் வட்டாரத்தில் சர்ச்சையாக மாறியுள்ளது. இந்நிலையில் இன்று ShamaMohamed அதற்கு விளக்கம் கொடுத்துள்ளார். இது ஒரு விளையாட்டு வீரரின் உடற்தகுதி பற்றிய பொதுவான ட்வீட். இது பாடி ஷேமிங் இல்லை. ஒரு விளையாட்டு வீரர் ஃபிட்டாக இருக்க வேண்டும் என்று நான் எப்போதும் நம்பினேன். மேலும் அவர் உடல் எடை அதிகமாக இருப்பதாக நான் உணர்ந்தேன். அதனால் நான் அதை பற்றி ட்வீட் செய்தேன். அதற்காக காரணமின்றி நான் தாக்கப்பட்டு வருகிறேன். அவரை முந்தைய கேப்டன்களுடன் ஒப்பிட்டு நான் பதிவு போட்டேன். நான் சொல்வது சரிதான். அப்படி சொல்வதில் என்ன தவறு? இது ஜனநாயகம் என்று அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த விளக்கத்தை அடுத்து கிரிக்கெட் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் கடுமையாக பதில் கொடுத்து வருகின்றனர். இந்த விமர்சனம் முழுக்க முழுக்க RahulGandhiயைத்தான் வந்து சேரும் என்றும், சின்ன பையன் போன்று அவர் விட்ட வார்த்தையின் காரணமே காங்கிரஸ் நிர்வாகிகள் கீழ்த்தரமாக பேசி பப்புவை போலவே செய்து வருவதாக கூறுகின்றனர். இதற்கு கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ராகுல் முதலில் மாறினாலே இவர்களெல்லாம் இப்படி பேச மாட்டார்கள். இந்திய வீரர்களை விமர்சிக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு என்று கேள்விகளை அடுக்கி வருவதால் இந்த விவகாரம் தொடர்ச்சியாக விவாதமாகி வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.